வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு டிராஜடியான ஸ்டோரி பார்க்க போறோம். நம்ம அண்ணா விஜய் அவர்கள் வாங்கிய அடியை பத்தி பேச போறோம். ஆதவ் அர்ஜுனா போன்ற அரைவேக்காடுகள் உளறியதை பார்க்க போறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், திருநெல்வேலியில சாதி ஆணவ படுகொலை நடந்தது. மிகப்பெரிய அளவுல கண்டனங்களை நாம் எழுப்பினோம். அங்க ஆர்ப்பாட்டங்களை நம்ம ஆட்கள் நடத்துறாங்க. இதோட சேர்ந்து அறிக்கை விட்டதோட புதிய அல்லது சிறப்பு சட்டங்களை உருவாக்க வேண்டும் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். சரி, நம்ம அண்ணாத்த 2022 கட்சி ஆரம்பிப்பாரு, கட்சி ஆரம்பிக்க யோசிப்பாரு, 2023 கட்சி ஆரம்பிப்பாரு, 2024 மாநாடு நடத்துவார், 2025 முதலமைச்சர் ஆயிரணும்னு நினைக்கிறாரு. 26 தொடக்கத்திலே முதலமைச்சர் ஆயிரணும், அதுதான் அண்ணாவுடைய பிளான். ஆனா அதுக்கு வேலை பார்க்கணும்ல. சாதி ஆணவ படுகொலைகளை பற்றி என்ன பார்வை இருக்குன்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குல்ல. விஜய் அவர்கள் சாதி ஆணவ படுகொலைக்கு குறைந்தபட்சம் கண்டனம் தெரிவித்த அறிக்கை கூட வெளியிடவில்லை, அறிக்கை கூட வெளியிடல. இந்த ஆதவ் அர்ஜுனா பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு, பத்திரிகைக்காரங்க கேட்கிறாங்க. கேட்கிற கேள்விக்கு உருட்டுன உருட்டு இருக்குல்ல, வேற லெவல் உருட்டு. அவரு பாவம் வச்சுக்கிட்டா செய்யறாரு, அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணா ஒன்றும் தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது. அவரை பொறுத்தவரை சம்பாதிக்க தெரியும். அவரை போய் நின்னுக்கிட்டு நீங்க சாதி ஆணவ படுகொலைனா சாதி ஆணவ படுகொலை பற்றி கேட்கிறாங்க பத்திரிக்கைக்காரங்க. சாதி ஆணவ படுகொலைக்கு நீங்க என்ன போராட்டம் பண்ண போறீங்களா? அங்க போய் யாரையாவது சந்திச்சிங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு அனுதாபம் தெரிவிச்சிங்களா அப்படின்னா என்ன சொல்றாப்புல இவரு ஆதவ் அர்ஜுனா? பத்திரிகைக்காரங்க கேட்கிறாங்க, ஏப்பா உங்க எங்க இளவு விழுந்தாலும் உங்க ஐயா முதலாள போவாரு, இந்த இளவு விழுந்திருக்கே போகலையா அப்படின்றதா சிம்பிளான கேள்வி. ஆனா ஏன் போகலன்றதுக்கு பதில் சொல்லல. கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். எங்க தெரிவிச்சீங்க? விஜய் எங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காரு? நான் ஃபுல்லா சர்ச் பண்ணிருக்கேன். எங்கேயாவது ஒரு இடத்துல 2 மணி நேரம் தேடி பார்த்தேன், எங்கேயும் இல்லை. ஒரு கண்டன அறிக்கை நோ, ஒரு கண்டன ஸ்டேட்மெண்ட் நோ. அப்புறம் என்ன நாங்க கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறோம், எங்க தெரிவிச்சீங்க? எல்லாம் சாதி புத்தியோட திருறீங்க. ரெண்டாவது, உங்களுக்கெல்லாம் தென் மாவட்டங்கள்ல ஓட்டு போயிருன்ற பயம். முக்குலத்தோர் ஓட்டு, முக்குலத்தோர் இளைஞர்களினுடைய ஓட்டு போயிருமோ, நம்ம ரசிகர்களுடைய ஓட்டு போயிருமோன்ற அச்சம். அதனால இதுல தலையிட்டு சிக்கிக்கிற கூடாது மாப்பிள, இருந்தோமா போனோமா வந்தோமான்னு இருக்கணும்ன்ற வேலையை பாக்குறீங்க நீங்க. குறைந்தபட்சம் கண்டனம் தெரிவிக்காம நீங்க எல்லாம் முதலமைச்சராக என்ன கிழிக்க போறீங்க? அதுல ஆதவ் அர்ஜுனா சொன்னாங்க கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிட்டுமே. அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு கோவத்தை உண்டாக்குனது. இதை ஒரு சாதி ரீதியான விஷயமா பார்க்காம மனித குலத்திற்கே விரோதமான தீங்கான அழிவான விஷயமா பாக்குறாராம். அட அட அட, இதை நீ சாதியா பாக்கலன்னா எப்படி மனித குலத்துக்கு விரோதமான விஷயம் சொல்ற சொல்லு?
இது ஒரு சாதி இழிவுபடுத்துகிற விஷயம். சாதி ஆணவத்தோடு ஒரு இளைஞனை படுகொலை பண்ணியிருக்கீங்க. ஆனா இதை சாதியா பார்க்க கூடாதான். ஏன் பார்க்க கூடாது சொல்லுங்க? ஏன் சாதியா பார்த்தா முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்காதா? கொஞ்சம் கூட கூச்சமா இல்லை உங்களுக்கு? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? நான் கேட்கிற ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து இதை சாதியா பார்க்கலன்னா வேற எப்படி பார்ப்பீங்க? எதன் அடிப்படையில மனிதகுல விரோதம் செயல்னு சொல்றீங்க? மனுஷன மனுஷன் வெட்டுறான். காதல் என்பது உயிர் இயற்கைன்னு சொல்றாங்க. யாருக்கு எப்ப யார் மேல வரும்னு தெரியாது. அவங்க வந்துச்சுன்னா அவங்க காதலிக்கிறாங்க, வாழ்க்கை அமைச்சிட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன வந்துச்சு? இந்த சாதியை தூக்கி மண்டையில வச்சு என்னத்தை கண்டீங்க? கேட்கறதுக்கு நாதி கிடையாதுங்க. ஆனா இந்த குரூப் எல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுது, பூரா அமைச்சர்களாகி உட்காரணும்னு ஆசைப்படுது. ஆனா என்ன சொல்றாரு? மனித குல விரோதம். ஆனா அந்த சாதியா பாத்துறாதீங்க, ஏன்னா சாதியா பார்த்தா ஓட்டு போட மாட்டாங்கல்ல அந்த அந்த ஊருக்குள்ள இருக்கிற சின்ன பசங்க. எவ்வளவு தெளிவு. நாங்க கண்டிப்பா அடுத்த கட்ட பணிகள் செய்வோம். என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? வாயை மூடிட்டு ஓரம் உட்காந்து வேடிக்கை பார்ப்பீங்க. ஏன்னா இதுல கையை வச்சோம்னா தேள் கொட்டின மாதிரி ஆயிரும். இதை பேசுனா தெளிவான அரசியலா பேசுறதுக்கு உங்க ஊர்ல ஆளே கிடையாது, உங்க கட்சியில ஆளே கிடையாது. இந்த லட்சணத்துல இடத்தையாவது பேசி மாட்டிக்க கூடாதுன்னு தெளிவுல இருக்கீங்க. அதனால இதை நாங்க ஜாதியா பார்க்க மாட்டோம், இதுக்கு நாங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்போம். நடவடிக்கை நீங்க யார் எடுக்க? ஒரு கண்டன அறிக்கை கொடுக்க வக்கில்லாதவங்க நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? போராட்டம் ஏதாவது பண்ணுவீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. Thank you thank you நன்றி வணக்கம்ட்டு போறாரு. ஐயோ, ஒரு சாதியானவ படுகொலைக்கு எதிராக அங்க கம்யூனிஸ்டுகள் போராடிட்டு இருக்காங்க, வாலிபர் சங்கம் போராடிட்டு இருக்கு, எஸ்எஃப்ஐ போராடிட்டு இருக்கு, மாதர் சங்கம் போராடிட்டு இருக்கு. இங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நன்றி வணக்கம் தேங்க்யூன்ட்டு போறீங்க. அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
ஆணவ கொலை, திருநெல்வேலியில ஆணவ கொலை நடந்திருக்கு.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் யாராவது நேரடியா போய் அந்த ஃபேமிலியை சந்திக்கிற மாதிரி இருக்குங்களா?
ஒரு நிமிஷம். கடுமையாக கண்டனம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், கடுமையாக கண்டனம் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஜாதி ரீதியாக பார்க்காம மனித குலத்தோடைய ஒரு அநீதியாக நம்ம வந்து பார்க்குறோம். கண்டிப்பாக அதுக்கான அடுத்தடுத்த கட்ட பணிகளை வந்து நம்ம வந்து உருவாக்குவோம். நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி நன்றி.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் நேற்று அறிக்கை விட்டுருந்தீங்க சார்.
தவெக சார்பில் போராட்டம் எதுவும் முன்னெடுக்க திட்டம் இருக்கா சார்?
சார், தலைவர் அறிக்கை எப்ப வர மாதிரி இருக்கு?
Thank you, thank you, thank you. எல்லாம் முடிச்சிட்டேன், எல்லாம் முடிச்சிட்டோம், எல்லாம் முடிச்சிட்டோம். எல்லா அறிக்கையும் தலைவர் விட்டான எல்லா அறிக்கையும் ஒரே அறிக்கை தான்.
தலைவர் ஏங்க அறிக்கை விடல அப்படின்னு கேட்டா, யார் விட்டா என்னங்க, தலைவரே தான் விடணுமா அப்படின்ட்டு கிளம்பி போறாரு. தலைமை பொறுப்புனா என்னன்னு நினைக்கிறீங்க? தெளிவா சித்தாந்த ரீதியா புரிதல் இருக்கிறது தான் தலைமை பொறுப்பு. நாங்க தான் இவங்களெல்லாம் பின்பற்றோன்றீங்கல்ல, நீங்க பின்பற்ற அத்தனை பேருமே சாதிக்கு எதிரானவர்கள், சாதி இழிவுக்கு எதிரானவர்கள், சாதியை சொல்லி இன்னொரு மனிதனை ஒடுக்குவதற்கு எதிரானவர்கள். இந்த சாதி இழிவை போக்க வேண்டும் என்பதற்காக கல்விக்காக சமூக நீதிக்காக போராடியவங்க. ஆனா இவங்களெல்லாம் ஓரங்கட்டி வச்சுக்கிட்டு நான் ஜாதி ஆணவ படுகொலையை பேச மாட்டேன், எனக்கு ஓட்டு போயிருன்னு சொல்லிட்டு முதுகு காமிச்சுட்டு ஓடுற நீங்கெல்லாம் வீரவசனம் பேசலாமா? என்னன்னா தேர்தலில் நிக்கவே இல்லை, 2% அடிச்சா 1% அடிச்சா ஓட்டு எவ்வளவு கிடைக்கும்னு தெரியல, ஆனா ஓட்டு போயிரும் பயம் வந்துருச்சு. இவங்கெல்லாம் வந்து திமுகவை கையை நீட்டி பேசிட்டு இருறாங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிந்து நான் வாசித்த அனுபவத்தில் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்கான அத்தனை வேலை செஞ்சு முரண்படுற இடம் எனக்கு இருக்கு, நான் முரண்படாமலாம் இல்லை. ஆனால் சமூக நீதி திட்டங்களை அரசியலாக்கியதுல முதல் இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முதல் இடத்துல எல்லாத்துல இருக்குன்னு காரணம்னா அது திமுக அரசு ஒரு முக்கியமான காரணம், அது மறுக்கவே முடியாது. ஆனா உங்களுடைய அரசியல் எதிரி திமுகன்றீங்க, கொள்கை எதிரி பாஜக. பாஜகவை பேச உங்களுக்கு வக்கு கிடையாது, முதுகெலும்பு கிடையாது. அதுக்கு எதிராக போராடி ஒரு போராட்டத்தை பண்ணிருக்கீங்களா? செய்ய மாட்டீங்க. ஒரு சாதியானவ படுகொலை, ஒரு சமூக பிரச்சனை, இது அடித்தட்டு மக்களுக்கான குரல். உங்களுக்கு பிரச்சனைனா அண்ணே ஓடி வந்துருவேன்றீங்களே, அண்ணே ஓட வேண்டியதானே. இதாங்க விஜய், இதான் விஜய். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அரண்டு போய் நிக்கிறாருன்னா இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாங்க?